தாரமங்கலம் அருகே நீர்த்தேக்க தொட்டியில் இறந்த நாய்க்குட்டியை வீசிய கொடூரம். கொந்தளிப்பில் கிராம மக்கள். மர்ம நபர் குறித்து போலீசார் தீவிர விசாரணை. சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தை அடுத்துள்ள துட்டம்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட ஆட்டையான் வளவு பகுதியில் உள்ள ஒன்பது புள்ளி தொண்ணூத்தெட்டு லட்சம் கொள்ளளவு கொண்ட நீர்த்தேக்க தொட்டியில் இருந்து சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைத்து கிராமங்களுக்கும் குடிநீர் செல்கிறது. இதில் அப்பகுதியில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் இதிலிருந்து செல்லும் நீர்தான் குடிநீராக பயன்படுத்தப்படுகிறது. இந்நிலையில் இன்று காலை வழக்கம் போல் நீர்த்தேக்க தொட்டியின் மீது ஆபரேட்டர் அம்மாசி என்பவர் மேலே ஏறி பார்த்தபோது நீர்த்தேக்க தொட்டியின் உள்ளே ஒரு நாய்க்குட்டி இறந்த நிலையில் மிதந்து கொண்டிருந்தது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அவர் கூச்சலிடவே அருகில் இருந்த கிராம மக்கள் கூடினார்கள். இந்த நீர்த்தேக்க தொட்டியில் நாய்க்குட்டி இறந்த நிலையில் மிதந்து துர்நாற்றம் வீசியது. இதை அறியாமல் இதிலிருந்து சென்ற குடிநீரை கிராம மக்கள் வழக்கம் போல் தங்களது அன்றாட பயன்பாட்டிற்கு பயன்படுத்தியது பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பொதுமக்களின் குடிநீர் தேவைக்காக அமைக்கப்பட்ட நீர்த்தேக்க தொட்டியில் நாய்க்குட்டியை கொடூரமாக வீசிய சம்பவத்தை அடுத்த கிராம மக்கள் கூட்டம் அதிகரித்த நிலையில் தாரமங்கலம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த நீர்த்தேக்க தொட்டியை பார்வையிட்டு நீர்த்தேக்க தொட்டியில் நாய்க்குட்டியை வீசிய மர்ம நபர்கள் குறித்து தீவிர விசாரணையில்.